கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானாவூர் கல்யாண வீட்டிற்கு போயிருந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. இயேசுவும் அவருடைய தாயும் அந்த திருமண வீட்டிற்கு கடந்து சென்றிருந்தார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே ரசம் குறைவுபட்டதாக பரிசுத்த வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். அப்பொழுது இயேசுவின் தாயானவள் பந்தி பரிமாறுகிறவர்களை பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதின்படி செய்யுங்கள் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதின்படி செய்யுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எதையாகிலும் சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு, உங்களுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள உறவு மிகுந்த ஸ்ட்ராங்காக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே அநேகர் இயேசுவை விட்டு தொடர்புக்கு வெளியே சென்று விடுகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் நடத்த வேண்டும் என்றால், உங்களை நன்றாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், உங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவும் உள்ள உறவு சரியாக காணப்படுகின்ற பொழுது, ஃபெல்லோஷிப் சரியாக காணப்படுகின்ற பொழுது, அவர் உங்களோடு கூட பேசி உங்களை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்கள் நல்ல ஒரு ஃபெல்லோஷிப்பை, நல்ல ஒரு உறவை வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக, அவர் சொல்லுக்கு கீழ்ப்படியுங்கள். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அங்கே பந்தி விசாரிப்புக்காரர்களை பார்த்து கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார். அவர்கள் அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். அந்த கற்சாடிகள் நிறைவாக தண்ணீரை நிரப்பினார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் கீழ்ப்படிந்த மாத்திரத்திலே ஆண்டவர் அங்கே ஒரு பெரிய அதிசயத்தை, பெரிய அற்புதங்களை செய்கிறார். அவர்கள் 6 கற்சாடிகள் நிறைவாக தண்ணீரை நிரப்பின மாத்திரத்திலே ஆண்டவர் அதை ஆசீர்வதித்தார். இப்பொழுது இதை கொண்டு போய் பரிமாறுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே முந்தின ரசத்தை பார்க்கிலும் இந்த பிந்தின ரசம் மிகுந்த ருசி உள்ளதாக இருந்தது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக கற்றுக்கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தால் அவர் உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே ஆண்டவர் ஆபிரகாமை சகல ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பினார். உங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள உறவு சரியாய் காணப்படட்டும். கர்த்தருடைய சொல்லுக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை இந்த நாளிலே பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே, உம்மோடு கூட உள்ள ஐக்கியத்திலே பலப்படவும், உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படியவும், அதனாலே நிறைவாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கவும் ஆண்டவர் உதவி செய்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கானாவூர் கல்யாண வீட்டிலே சென்று அங்கே ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டவர் இன்றைக்கும் நீர் அப்படியே செய்யும்படியாய் நாங்கள் வேண்டுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.